புதிய கல்வி கொள்கை என்ன அப்படிங்கறத எல்லாரும் சரியா புரிஞ்சுக்கணும் புதிய கல்வி கொள்கையை சரியா புரிஞ்சுக்காதனாலதான் இவ்வளவு குழப்பத்தை பொதுமக்கள் மனசுல ஏற்படுத்தி நடுத்தர வர்க்க குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான கல்வியை கிடைக்காம பண்ணிட்டு இருக்குது நம்முடைய தமிழக அரசு புதிய கல்வி கொள்கை எந்த இடத்திலுமே தாய்மொழிக்கு விரோதமா ஒரு வார்த்தை கூட சொல்றது கிடையாது அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய கல்விக் கொள்கை படி தமிழ்நாடு அரசு வச்சிருக்க கூடிய கல்விக் கொள்கையின்படி அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் எந்த மொழியில் வேணாலும் கத்துக்கலாம் இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கக்கூடிய படிப்பா ஆனா புதிய கல்வி கொள்கை அமுலாச்சு அப்படின்னா அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அவனுடைய தாய் மொழியே கத்துக்குவா ஒரு குழந்தையுடைய மொழி திறன் நாலு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள அந்த மொழி திறன் அடி நல்லா அடித்தளமிடப்படுறதா உளவியல் வல்லுநர்கள் சொல்றாங்க ஆர்வம் அந்த குழந்தைக்கு அதிகரிக்கு அஞ்சாம் கிளாஸ் மேல பெற்றோர் விருப்பப்படி அவனுடைய விருப்பப்படி அவன் எந்த வேணாலும் கத்துக்கலாம் ஆனால் தாய்மொழி கட்டாயம் அது போக மூணாவது ஒரு மொழிய அது ஹிந்திங்கிறதெல்லாம் கிடையாது நமக்கு பிடித்தமான அருகாமை மொழியான மலையாளம் கத்துக்கலாம் கன்னடம் கத்துக்கலாம் ஒரு கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட பையன் ஒரு மலையாளத்தை பூர்வீகமா கொண்டிருக்கூள் கடை தமிழோட சேர்த்தி தாய்மொழி மலையாளத்தையும் கத்துக்கலாம் இப்படித்தான் புதிய கல்வி கொள்கை சொல்லுது ஹிந்தி படிச்சுக்கோங்கன்னு எந்த இடத்திலயுமே சொல்றது கிடையாது ஆனா ஹிந்தி படிச்சுக்க ஒரு வாய்ப்பா நம்முடைய மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் ஹிந்தி பிரச்சார சபான் ஒரு சபாவை ஏற்படுத்தி தனிப்பட்ட முறையில ஹிந்தி பிரச்சாரம் பண்ணினாங்க அரசாங்கம் இருந்த அரசாங்கங்கள் எல்லாமே தமிழ வீட்டில இருந்து துரத்துனத மிச்சம் தமிழ கொண்டு போய் வெளிநாடு மாநிலங்களையோ வெளி இடங்களுக்கோ கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எந்த விதமான முயற்சிகளும் நம்முடைய தமிழக அரசோ நம்முடைய எடுத்துட்டதே கிடையாது கிச்சன் ஆக்கணும் படுக்கை பெட்ரூம் ஆக்கணும் கழிவறையை டாய்லெட் ஆக்கணும் வாசல வெராண்டா வாக்கணும் கதவை கேட் ஆக்கணும் காலையில் எழுந்த காலையில் எழுந்தவன் குட் மார்னிங் காலை காலை எழுந்தவுடன் பெட் காப்பி கண்டவருக்கு எல்லாம் குட் மார்னிங் பல்வழக்கு டூத் பேஸ்ட் பரவச குளியல் பாத்ரூமில் காலை உணவு பிரேக் கழிப்புடன் அளிப்பது பேண்ட் ஷர்ட் மதிய உணவுக்கு லெக் பீஸ் மனசுக்கு பிடித்தது லஞ்சு உன்ன பிடிக்கிறது ஃபாஸ்ட் ஃபுட்டு உறங்கும் போது குட் நைட்டு அந்நிய மொழிக்கு இங்கிலீஷ்க்கு தமிழ் துரத்துனது யார் அப்படின்னா நம்முடைய ஆட்சியாளர்கள் செய்த சீர்கேட்னாலதான் தமிழ் சாதாரண மொழி கிடையாது ஆயோன் மேய மைவரை உலகமும் அன்னைக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியர் வந்து அந்த பாடலை எழுதினார் அப்படின்னா அந்த குறிஞ்சி முல்லை மருத மெய்தல் பாலின் ஐந்து வகை நிலங்களா பிரிச்சு அஞ்சுக்குமே இந்த நம்முடைய தெய்வங்களை நிலங்களுக்கு தெய்வமா வைக்கிறார் தொல்காப்பியர் அப்படின்னா தேசிய ஒருமைப்பாடு தொல்காப்பியத்திலேயே இருக்குது இவங்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னா தமிழ் மொழி வளரணுங்கிறது தமிழ் மொழிமேட்டு இருக்கக்கூடிய அக்கறையில கிடையவே கிடையாது இன்னொரு மொழி கத்துட்டான் அப்படின்னா அவனுக்கு தேசிய ஒருமைப்பாடு வந்துரு அவ இங்க இருக்கிறவ ராமேஸ்வரத்துல இருக்கிறவ காசி நோக்கி கும்பிட போயிருவா எரியணுங்கிறத தமிழ்நாட்டை பிரிவினைவாதத்தை வளர்த்துறதுக்காக இந்த மொழி கொஞ்சம் பயன்படுத்திட்டு தவிர இவங்க வச்சிருக்க கூடிய சன்சின் இங்கிலீஷ் பிரதானம் அங்க கேம்பஸ் கூட்ட தமிழ் பேசினா ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்னைக்கும் அமல்படுத்திட்டு இருக்காங்க